வணக்கம், நான் உங்கள் Shankar Manogaran, சுக்ரா ஜோதி நிலையத்திலிருந்து. இப்போ நம்ம சனிப்பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். சனிப்பெயர்ச்சி மார்ச் 29, 2025 நடைபெறுகிறது. இந்த சனிப்பெயர்ச்சின்றது கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. சரிங்களா? நம்ம பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இலவசமான பதிவை நம்மளுடைய அன்பர்கள் எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை இலவசமாக பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களோட பெயர் மட்டும் அனுப்புங்க. நாங்கள் ப்ராட்காஸ்ட் மூலிமா அனுப்புறதுனால நீங்கள் மொபைலில் சேவ் பண்ணால் மட்டும்தான் இந்த இலவச பதிவு தினமும் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் அழகான ஒரு சாமியின் புகைப்படம், என்ன திதி, ராகுகாலம், யமகண்டம், மேலும் ஒரு வார்த்தை பலன், மேலும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அழகான பொன்மொழி. இது உண்மையிலே காலையில் உங்களை உற்சாகப்படுத்தும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சனி பெயர்ச்சி மட்டும் இல்லை, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மேலும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல பலன்களை நாங்கள் போட போகிறோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கிறது மூலிமா அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு உங்களுக்கு வந்து சேரும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்போ நம்ம பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சனி பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் கலந்த நடுக்கம் இருக்கும். அது தேவையில்லை. சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டாலே நம்ம வந்து பலாபலன்களை நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சிம்பிள் ஆக்கிடலாம். அதனால் கவலைப்பட தேவையில்லை. எதை செய்யக்கூடாதோ அதில் நம்ம ரொம்ப தெளிவாகவே இருக்கணும். எதை செய்யணுமோ அது நம்ம முழு பலத்தோடு செய்யணும். எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, நிறைய விஷயங்கள் ராசி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பொறுத்து நான் ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவான பலன்களையும் தெளிவான பரிகாரங்களையும் சொல்லியிருக்கேன். அதை பின்பற்றுங்க போதும். மேலும் நம்ம சொல்கிற பலன்றது ராசி லக்னம் ரெண்டுமே சொல்கிறோம். அதாவது மேஷ ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியாக இருப்பாங்க, ஆனால் மேஷ லக்னமாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பலன்களையும் பார்த்துட்டு அதன்படி நடக்கிறது நல்லது. அதனால் நீங்கள் ரெண்டுத்துக்கும் சேர்த்தா மாதிரி தான் நாங்கள் பலன்கள் பார்த்து கொடுத்துருக்கோம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும். சரி, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்களுக்குள்ளே இப்போ நம்ம போக ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம Mithuna Rasi மிதுன லக்னத்துக்கு உண்டான பலன்களாக பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு சனி பகவான் 10ல் இருக்கார். 10இல் சனி அப்படின்றது கர்ம சனி அப்படின்னு சொல்லலாம். Mithuna Rasi இதுவரை பார்த்தீங்கன்னா நிறைய சோதனைகள்ங்க, நிறைய பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல மாறி மாறி ஏதேனும் ஒரு தடங்கல்கள், குழப்பங்கள், குடும்ப வாழ்க்கையும் நிறைய பேருக்கு சமாதானமாக இருந்திருக்காது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறது, ஒரு கணவன் மனைவி ஒன்றாவே இருந்தாலும் சரி ஒரு மகிழ்ச்சியான தருணம் கிடையாது. நிறைய பேர் பண கஷ்டம், அதாவது இந்த கடனில் சிக்கி தவிப்பீங்க. சரிங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சில விஷயங்களை நம்பி தொழிலில் ஏமாற்றம், நிறைய பேர் தப்பான சில முதலீடுகள் செஞ்சு தோல்வி அடையிறது, சில பேர் தப்பான சில விஷயங்களை காசு போட்டு அந்த காசு வராமல் இருந்துடுறது, சில பேர் கடன்லாம் வாங்கி கொடுத்துட்டு இன்னைக்கு கடன்காரனாக நிற்கிறது, நிறைய பிரச்சனை, நிறைய சிக்கல், வீட்டிலையும் புரிதல் கிடையாது, ஃபினான்ஷியலாக ஒரு சந்தோஷம் கிடையாது, தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடையாது, ரொம்ப ஒர்க் ப்ரெஷர்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். இந்த பத்தில் சனின்றது கர்ம சனி. கர்ம சனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது கர்மம் அப்படின்னா என்னன்னா, முன்னாடி நம்ம என்னெல்லாம் அனுபவிச்சோமோ அதுக்கேற்ற மாதிரி இனி வந்து வாழ்க்கை மாற்றம் அடையும். ஒருவேளை இதுவரை அதாவது வந்து நான் நிறைய கஷ்ட நஷ்டங்கள் தான், போராட்டங்கள் தான் பண்ணிட்டு இருக்கேன், இதுவரை ஒரு முன்னேற்றம் இல்லை, வேலையில முன்னேற்றம் இல்லை, ஒரு தொழிலில் முன்னேற்றம் இல்லை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த சனி பயிற்சி சாதகமா இருக்கும். அதாவது கர்ம சனின்றது முன்னாடி நடந்ததுக்கான பலன்களை இப்போ உங்களுக்கு கொடுக்கும். தப்பி தவறி நம்ம ஏதேனும் ஒரு வகையில சில தவறுகளை நம்ம செஞ்சிருந்தோம் அப்படின்னா அதற்கான சில விஷயங்களை நம்ம சந்திக்கிற மாதிரி ஆகும். பட் பெரும்பாலும் மிதுன ராசிக்கு அப்படி துணிஞ்சு தவறுகள் செய்ய மாட்டாங்க. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. வேலையில மாற்றம் உண்டுங்க. நிறைய பேர் இடமாற்றத்துக்காக தவிச்சிட்டு இருப்பீங்க. இப்ப நீங்க கேட்கிற இடமாற்றம் அமையறதுக்கான அமைப்புகள் உண்டு. கண்டிப்பா அதோட வழிவாசல்களை பாருங்க. சந்திச்சு யாரை பேசணுமோ பேசுங்க. கொஞ்சம் கனிவா பணிவா பேசுங்க. அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் மாற்றம், அதாவது இதே தொழில் பண்ணிட்டு இருக்கேன், பெருசா முன்னேற்றம் இல்லை, வேற தொழில் பண்ணலாமா, இந்த தொழிலை விட்டுட்டு நான் கொஞ்ச நாள் கழிச்சு, இல்லை இந்த கூட்டு தொழிலை நிறுத்திட்டு நான் வேற ஒன்று தனியாக பண்ண போறேன், இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு பண்ண போறேன், இது சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு மேல உங்குதுன்னும் போது அதற்கான சரியான தருணங்கள் இது. தாராளமாக நீங்க பண்ணலாம். என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் குறிப்பிட்டு ஒரு மே ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா அதுக்குள்ள உங்களுக்கு ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியும் நடத்தணும். சரிங்களா? அதே போல வேலையில முன்னேற்றம் வருமா, இருக்கிற இடத்துல பதவி உயர்வு வருமானா கண்டிப்பா பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் நல்லாவே காட்டுது. சில பேருக்கு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும் உண்டு. சரிங்களா? ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், எங்க போனாலும் உங்களுக்கு அந்த ஒர்க் ப்ரெஷர், வேலை பளு இருந்துகிட்டு தான் இருக்கும். அதனால மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். அதே போல திருமண வாழ்க்கை, திருமணம் ஆகாதவங்க திருமணம் பண்ணிக்கலாம்னா தாராளமா பண்ணிக்கலாம். குறிப்பிட்டு உங்க ஜாதகத்துல 4, 6, 8, 12க்குரிய புத்திகள் மட்டும் நடக்கலையான்னு ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு திருமணம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற குழப்பங்கள் பிரச்சனைகள் இல்லாம தவறான நேரத்துல திருமணம் பண்ணிக்கும் போது அதற்குண்டான சில கஷ்ட நஷ்டங்களை சந்திக்க வேண்டியது ஆயிடும். அதனால ஒண்ணும் இல்லை, நான் உங்களை பயமுறுத்தலை, சிந்திச்சு செயல்படுங்க அப்படின்றதுக்காக சொல்றேன். குறிப்பிட்டு சொல்லுவாங்களே ஒரு வார்த்தை, காத்தடிக்கும் போது மாவு வைக்க போறது, மழை பெய்யும் போது உப்பு வைக்க போறது மாதிரி தப்பான தருணங்களை சில நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு அதுக்கான மகிழ்ச்சியை நம்ம இழந்துடக்கூடாது. நான் அதுக்காக சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி கணவன் மனைவி நிறைய பேர் பிரிஞ்சிருக்கீங்க. நிறைய வேலை காரணமா, மனஸ்தாபம் காரணமா, ஏதேனும் ஒரு மனக்கசப்பு காரணமா, நீங்க தயவு செஞ்சு சந்திச்சு பேசுங்க. நல்ல ஒரு இணைவு ஏற்படுறதுக்கான அமைப்பு இருக்கு. இன்னொரு விஷயம், இந்த மறுமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து கன்சல்டிங் கேட்கும்போது கேட்பாங்க. மிதுன ராசியில மறுமணத்துக்கான சரியான தருணம் உங்களுக்கு ஏப்ரல் மாசத்துல இருந்து அமோகமா இருக்கு.
பழைய வாழ்க்கை, பழைய பிரச்சனை, சார் நான் எவ்வளோ அசிங்கப்பட்டுட்டேன் சார், ரொம்ப பிரச்சனையை சந்திச்சுட்டேன் சார், என்னை வந்து ரொம்ப ஒரு மாதிரி கூனி குறுக வச்சுட்டாங்க சார், அதெல்லாம் தூக்கி போடுங்க. சரிங்களா? அந்த அந்த முதல் வாழ்க்கை, அந்த வலி, அந்த வேதனை, ஒரு சைக்கிள் ஓட்ட கற்றுக்குறோம், விழுந்து அடிபடுறோம், அதுக்காக அந்த தருணத்தோட அந்த சைக்கிள் ஓட்டுறதை நிறுத்துறேன்னா கடைசி வரைக்கும் சைக்கிள் ஓட்ட கற்றுக்க முடியாது. அந்த அடியும் தாங்கி நம்ம என்ன தவறு செஞ்சோம், என்ன மிஸ்டேக் இருக்கு, ஒருவேளை சில சமயம் நம்ம சைக்கிள் ஓட்டும்போது தப்பு பண்ணிருக்கலாம், சில நேரம் அந்த ரோடு சரியில்லாமல் இருந்திருக்கலாம். இதுலேருந்து கற்றுக்கிட்ட படிப்பினை வச்சு கற்றுக்கும் போது சைக்கிள் நம்ம நல்லா ஓட்டுறோம். இதுதான் வாழ்க்கையும். சரிங்களா? இந்த வாழ்க்கையில நமக்கு எதனால இப்படி சிரமங்கள் ஏற்பட்ட நீங்க அதுக்கேற்ற மாதிரி ஜாதக பொருத்தம் எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஜாதக பொருத்தம் பார்த்தேன் சார், நட்சத்திர பொருத்தம் பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை 2-3 பேரை கன்சல்ட் பண்ணி குடும்ப பின்னணியும் பார்த்து சந்திச்சு பேசி ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்திக்கங்க. தனிமையாக இருப்பது நல்லது அல்ல, அதற்காக தான் சொல்றேன். அதே மாதிரி வண்டி வாகனங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. தொலைதூரம் பயணம் செய்கிறவங்க சனிக்கிழமைகள்ல இந்த விஷயங்களை தவிருங்க. அதே மாதிரி வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நிறைய பேர் வீடு மாற்றலாமா, ரொம்ப நாளாக அந்த வீடு எனக்கு சௌகரியமா இல்லை, பட் இந்த நேரத்தில் இது மாறுறதுக்கு நல்ல நேரமானு பார்த்துட்டு இருக்கீங்க. ஏப்ரல் 14க்கு அப்புறமா நீங்கள் வீடு மாற்ற அமைப்புகள் கண்டிப்பாக ஏற்படலாம். அதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. சரிங்களா? முக்கியமாக பண விஷயத்தில் அவசர போக்கு வேண்டாம், நிதானமாக இருங்க. யாராவது ஒன்று இதை 10,000 போட்டால் 1 லட்சம் வரணும்னா காது கொடுத்தே கேட்காதீங்க. ஸ்லோ க்ரோத் உங்களுக்கு எப்பயுமே நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? சில பேர் ஷேர் மார்க்கெட் பற்றி எங்கிட்ட கேட்குங்க, சார் நான் இன்ட்ராடே பண்ணியே எனக்கு இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நான் இன்ட்ராடே பண்ணலாம்னா இல்லை, வேண்டாம். பொதுவாக மிதுனத்துக்கு அந்த தசாபுத்திகள் சாதகமாக இல்லாத கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா நம்ம இப்போ பார்க்கறது ஒரு சனி பெயர்ச்சி மட்டும்தான். கண்டிப்பாக இன்ட்ராடே சாதகமாக இருக்காது. சுயஜாதகம் நல்லா இருக்கிற ரொம்ப குறிப்பிட்ட சில நபர்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்கும். அது உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால அவசரப்பட்டு இன்ட்ராடே வேணா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இப்போ மார்க்கெட்டே ரொம்ப டவுன்ல இருக்கு, அது உங்க எல்லாருக்கும் ஷேர் மார்க்கெட்ல இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லாங் டேர்முக்கு பண்ணும்போது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உடனே சக்ஸஸ், உடனே வெற்றி, உடனே ஒரு குரோத், இதை இப்போ எதிர்பார்க்காதீங்க. ஒரு விஷயத்தை உடனே முடிச்சிடணும், உடனே சரி பண்ணணும்னு நினைக்கிற நீங்க உங்களோட தாட் ப்ராசஸ் ரொம்ப பாசிட்டிவா இருக்கும், ரொம்ப வைடரா இருக்கும், ரொம்ப ஃபியூச்சர்டிக்கா இருக்கும். ஆனா அதை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை யாருக்கும் இருக்காது. அதாவது எதிர்காலத்தை நுண்ணறிவா யோசிச்சு செயல்படுற நீங்க சில நேரங்களில் மற்றவங்க எதிர்க்க என்ன சொல்றது புரிதல் இல்லாம தான் காணப்படுவீங்க. அதை பத்தி கவலைப்படாதீங்க. ரொம்ப நாளா வச்சிருந்த திட்டங்கள்லாம் நிறைவேறதுக்கான அமைப்புகள் காட்டுது, அதெல்லாம் நீங்க செய்யலாம். நிலுவையில் இருக்க நிறைய நல்ல விஷயங்கள், காத்துட்டு இருக்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இடம் வாங்கலாமா வீடு வாங்கலாமான்னா தாராளமா இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். டபுள் டாக்குமெண்ட் இருக்கிறது, ஒரு டாக்குமெண்ட்டோட வெரிஃபிகேஷன், இதெல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணிட்டு பண்ணுங்க. கடன் சுமைக்குள்ள இறங்காத மாதிரி எதுவாக இருந்தாலும் பிளான் பண்ணுங்க. அது பர்சனல் லோனாக இருக்கலாம், உங்களோட ஹோம் லோனாக இருக்கலாம், இல்லை கார் லோனாக இருக்கலாம். கடனுக்குள்ள ரொம்ப இறங்காதீங்க. கர்மசனி காலகட்டத்தில் நீங்கள் கடனுக்குள்ள இறங்குறது அவ்வளோவா நல்லது கிடையாது. அதனால அதை கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க. கோயில்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு மிக அவசியம். சரிங்களா? குலதெய்வ வழிபாடை தவற விடாதீங்க.
குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு ஏற்றம் தரும். மேலும் உங்களுக்கு நான் சொல்றது, சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றி வழிபட்டுட்டு பெருமாளை வழிபடுங்க. சரிங்களா? பெருமாள் வழிபடுறதுன்றது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரும். இந்த சனிக்கிழமைனா what ever it is, அதாவது உங்களுக்கு என்ன வேலைகள் இருந்தாலும் சனிக்கிழமை நான் கண்டிப்பாக சனி பகவான் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கும் போவேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு சொல்லும்போது பிரச்சனைகளை பாதிக்கு பாதி குறைச்சலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது அப்போ இந்த சனி எப்படிங்க, இந்த சனி பயிற்சி எனக்கு சாதகமாக பாதகமானா என்ன சொல்லலாம், ஒரு 60-40, 60% சாதகமாக தான் இருக்குது. பட் 40% நெகட்டிவாக இருக்குன்னு கிடையாது, கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குது. கெட்ட நேரம்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்க. 10வது படிக்கிற பையனுக்கு 10வது படிக்கிறது கெட்ட நேரம், ஒரு குழந்தையை சுமக்கிற தாய்க்கு அந்த குழந்தையை சுமக்கிற நேரம் கெட்ட நேரமானா கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே ஒரு நல்ல ஆரம்பத்திற்கான ஒரு நியாயமான கஷ்டம், நியாயமான பிரச்சனைகள், நியாயமான சோதனைகள், அவ்வளோதான். சோதனையை தாண்டி சாதனையை படிக்கும் நல்ல ராசி மிதுன ராசி. நல்ல சிந்தனை உடையவர்கள், நல்ல முற்போக்கு சிந்தனை உடையவர்கள், எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் வில் பவரோட முன்னோக்கி செல்லுங்க. இந்த சனி பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
இதுவரை சொல்லப்பட்டதெல்லாம் இந்த ராசி லக்னத்துக்கு உண்டான பொது பலன்கள் தாங்க. ஏன்னா உங்கள் சுயஜாதகப்படி பார்க்கும்போது கிரகங்கள் நின்ற நிலை, பார்க்கும் நிலை, லக்னம், தசா புத்தி, அந்தரம், உபாந்தரம்னு 1000 பரிமாணங்கள் இருக்குது. உங்கள் சுயஜாதகத்தோடைய கன்சல்டிங் வேணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு ஒரு பர்சனல் கன்சல்டிங் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் அதில் உங்களோட கேள்விகள், உங்களோட திட்டங்கள் என்னன்றது நீங்கள் கேட்கும்போது உங்கள் சுயஜாதகப்படி கரெக்டாக இதான் உங்களுடைய செயல்பாடு, இதை நீங்கள் செய்யணும், இதை செய்யவே கூடாது அப்படின்றது ரொம்ப திட்டவட்டமாக நம்ம சொல்லிடுவோம். என்னப்பட்ட பலாபலன்கள் உங்களுக்கு நடக்குது அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் செயல்பட வசதியாக இருக்கும். பார்த்துங்க. மேலும் நான் ஏற்கனவே கேட்டது போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இலவசமான பதிவு இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க, அதை தவற விடாதீங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டு உங்கள் பேர் அனுப்புங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், உங்கள் குடும்பத்தார் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.